சார் அவங்க எல்லாம் வந்து ஏசி ரூம்ல உட்காந்துருக்காங்க சார். தரையில இறங்கி வந்து மக்களோட மக்களா நின்று பார்க்கணும் சார். ஏன்னா இவங்கெல்லாம் கரும்பு தோட்டத்துல வந்து ரோடு போட்டு நடக்கிற கூட்டம் இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனா நான் அனுப்பிச்ச வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா நானே போய் எடுத்ததுங்க சார். அந்த வயல் ஃபுல்லாவே தண்ணி நம்பி கரை எது, நெல்லு எங்க இருக்கு, அந்த நாத்து எங்க இருக்குன்னே தெரியாம குளம் மாதிரி நம்பி இருக்குங்க சார். அதெல்லாம் உண்மை. இன்னைக்கு திண்டுக்கல் சைடு மற்ற ஏரியாலாம் பார்த்தோம்னா அந்த அவங்க சொல்ற ஒவ்வொரு விவசாயியும் சொல்றது உண்மைதாங்க சார். அவங்க எல்லாம் அழுகுறாங்க சார். யாருக்காவது அழுகுன்னு தோணுவாங்க சார். இன்னைக்கு விவசாயம் பண்ணிருக்கோம், அறுவடை பண்ணி அதை வித்தாதானங்க சார் அவங்களுக்கு காசு. இதே இது அவங்களுக்கு நஷ்டமாச்சுன்னா அதுல ஒரு 10% 20% தான் சார் உங்களுக்கு கொடுக்க போறாங்க, காப்பீடு மாதிரி இழப்பு மாதிரி கொடுக்க போறாங்க. ஆனா இதே இது அவங்க வித்தாதான் அவங்களுக்கு காசு. யாருமே வந்து சாப்பிடுற பொருளை வீணாக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க சார். ஆனா பார்த்தோம்னா உதயநிதி ஐயா அவர் சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. அது எப்படி சார் அறுவடை பண்ணாம வச்சிருப்பாங்க? அதுக்குள்ளதான் இங்க மழை வந்துருச்சு இல்லைங்க சார். மழை வந்து ஃபுல்லாவே அழிச்சிருச்சு.